Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். ஞாயிற்றுக்கிழமை, ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, பிதாவின் சித்தம் நிறைவேறட்டும். இன்றைய தியான வசனம் ரோமர் 8ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம். உமது நிமித்தம் எந்நேரமும் கொல்லப்படுகிறோம், அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம். தியானம். தேசாதிபதியாகிய பொந்து பிலாத்து ஆண்டவராகிய இயேசுவை சிலுவையிலே அறையும்படி ஒப்புக் கொடுத்த போது, அவனுடைய போர்ச் சேவகர்கள் இயேசுவை தேசாதிபதியின் அரமனையிலே கொண்டு போய் போர்ச்சேவகரின் கூட்டம் முழுவதையும் அவரிடத்தில் கூடிவரச் செய்து, அவர் வஸ்திரங்களை கழற்றி சிவப்பான மேலங்கியை அவருக்கு உடுத்தி, முள்ளுகளால் ஒரு முடியை பின்னி அவர் சிரசின் மேல் வைத்து, அவர் வலது கையில் ஒரு கோலை கொடுத்து அவர் முன்பாக முழங்கால் படியிட்டு, யூதருடைய ராஜாவே வாழ்க என்று அவரை பரியாசம் பண்ணி அவர் மேல் துப்பி அந்த கோலை எடுத்து அவரை சிரசில் அடித்தார்கள். அவரை பரியாசம் பண்ணின பின்பு அவருக்கு உடுத்தின மேலங்கியை கழற்றி அவருடைய வஸ்திரங்களை அவருக்கு உடுத்தி அவரை சிலுவையில் அறையும்படிக்கு கொண்டு போனார்கள். அவரோ தீர்க்கதரிசிகள் தம்மை குறித்து முன்னுரைத்தபடி அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார். ஆனாலும் தம்முடைய வாயை அவர் திறக்கவில்லை. அடிக்கப்படும்படி கொண்டு போகப்படுகிற ஒரு ஆட்டுக்குட்டியைப் போலவும், தன்னை மயிர் கத்தரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டைப் போலவும் அவர் தம்முடைய வாயை திறவாதிருந்தார். ஏன் இத்தனை பாடுகள்? ஏன் இத்தனை அவமானமும் நிந்தையும்? மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. பிதாவாகிய தேவனுடைய அனாதி தீர்மானத்தை நிறைவேற்றி முடிக்கும்படிக்கு பாவமறியாத பரிசுத்தர் தம்மை தாமே பலியாக ஒப்புக் கொடுத்தார். இதுவே நம்மை மீட்க வந்த மேசியாவாகிய இயேசு கிறிஸ்துவின் சாயல். அந்த சாயலிலே நாம் வளரும்படிக்கு இந்த பூமியிலே நாம் எதையும் இழந்துவிட ஆயத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். எந்த ஒரு காரியத்திலும் என் இஷ்டப்படி அல்லது உலக நீதியின்படி பதிலடி கொடுப்பேன் என்ற எண்ணத்தை விட்டுவிட்டு பிதாவாகிய தேவனின் சித்தம் உங்களில் நிறைவேற இடம் கொடுங்கள். ஜெபம் செய்வோம். நித்திய ஜீவனுக்கு என்று என்னை வேறு பிரித்த தேவனே, எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எனக்காக பலியான என் மீட்பராகிய இயேசுவை மறந்து என் இஷ்டப்படி செயல்படாதிருக்க கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம், வெளிப்படுத்தல் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.